எப்படி ஒரு பழங்கால கதை சொல்வது போல பல குருடர்கள் சேர்ந்து ஒரு யானையை பற்றி வர்ணித்த போது ஒவ்வொருவரும் தத்தமது பா பார்வையிலே யானைக்கு விளக்கம் அளித்தார்கள். ஏறத்தாழ இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்தினுடைய நிலையும் அப்படித்தான் இருக்கிறது. இஸ்லாத்திற்கு தமது பார்வையிலான ஒரு குறுகிய ஒரு விளக்கத்தை பார்க்கிறோம். இயக்கம் சார்ந்த விளக்கங்கள், தனிநபர் சார்ந்த விளக்கங்கள், இப்படி ஒவ்வொருவருமே இஸ்லாத்திற்கு அவரவருடைய பார்வையிலே ஒரு குறுகிய ஒரு நோக்கத்திலே விளக்கம் அளிப்பதை பார்க்கிறோம். சிலர் இஸ்லாம் என்பது வெறும் வணக்க வழிபாடுகள் என்ற அளவிலே முடித்துக் கொள்கிறார்கள். சிலர் இஸ்லாம் என்பது திக்ருகள், அதோடு முடித்துக் கொள்கிறார்கள், நிறுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் மார்க்கம் என்பது ஐந்து அம்சங்களை உள்ளடக்கியது. ஐந்து அம்சங்களுடைய தொகுப்பு தான் மார்க்கம் என்று சொன்னார். இந்த மார்க்கத்திலே கொள்கை கோட்பாடுகளும் இருக்கிறது. இது மார்க்கத்தினுடைய ஒரு அம்சம். வணக்க வழிபாடுகளும் இருக்கிறது, இபாதத்துகளும் இந்த மார்க்கத்திலே உண்டு. இது மார்க்கத்தினுடைய இரண்டாவது அம்சம். அதே போல நம்முடைய மார்க்கத்தில் மாமலாத்துகள், கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்க வேண்டும், அது பற்றியும் மார்க்கம் விளக்கி சொல்கிறது. அதே போல மார்க்கத்தினுடைய நான்காவது அம்சம் நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய குணங்கள் எப்படி இருக்க வேண்டும், அதை பற்றியும் நம்முடைய மார்க்கம் விவரிக்கிறது. ஐந்தாவது முஆஷரத், கூட்டு வாழ்க்கையிலே மனிதன் யாரோடு எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றியும் நம்முடைய மார்க்கம் விவரிக்கிறது. இப்படி ஐந்து விஷயங்களுடைய தொகுப்பு தான் தீன இஸ்லாம் என்பது. ஆனால் இன்றைக்கு நம்மிலே இந்த ஐந்து விஷயங்களும் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் பலரும் இவற்றை பேணுவது கிடையாது. சிலரோ வணக்க வழிபாடுகளை செய்துவிட்டோம் என்று சொன்னால் அது போதுமானது என்று நிறுத்திக் கொள்கிறார்கள். நம் சகோதரர்களே பலருக்கும் கொள்கை பற்றிய அக்கறை கிடையாது. ஒரு முஸ்லிமுடைய அகீதா எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய கோட்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், அதை பற்றிய தெளிவு இன்றைக்கு நம்மிலே பலரிடத்திலும் கிடையாது. தொழுகை பற்றி இருக்கிற ஒரு தெளிவு, நோன்பை பற்றி இருக்கிற ஒரு தெளிவு, ஹஜ்ஜை பற்றி இருக்கின்ற ஒரு தெளிவு நம்மில் பலருக்கும் கொள்கை பற்றிய தெளிவு கிடையாது. அதன் விளைவுகள் தான் இன்றைக்கு மார்க்கத்தின் பெயரால் நடக்கின்ற அனாச்சாரங்கள், மார்க்கத்தின் பெயரால் தர்காக்களிலே அரங்கேறக்கூடிய பல்வேறு மார்க்க விரோதமான காரியங்கள். என்ன காரணம் இதற்கெல்லாம்? மார்க்கத்தினுடைய கொள்கைகளை பற்றிய தெளிவும் நம்மிடத்திலே கிடையாது, அதை அறிய வேண்டும் என்கிற ஆவலும் கிடையாது. அதனால்தான் அந்த கொள்கை பற்றிய தெளிவில்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கு கொள்கையிலே பலவிதமான அனாச்சாரங்கள் இருப்பதை பார்க்கிறோம். அதே போல நம்மில் சிலரை நாம் பார்க்கலாம், அவர்களிடத்திலே மார்க்கத்தினுடைய அடிப்படைகள் சரியாக இருக்கும், வணக்க வழிபாடுகள் சீராக இருக்கும், தொழுகை நிறைவேற்றுவதில் சரியாக இருப்பார்கள். ஆனால் அதே நேரத்திலே அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலை பார்த்தோமே ஆனால் அது சரியாக இருக்காது. கொடுக்கல் வாங்கலிலே ஆக பலவீனமாக இருப்பார்கள். எத்தனை நபர்கள் பார்ப்பதற்கு வெளியிலே ஒரு தீனுடைய அம்சத்திலே தோற்றத்திலே இருப்பார்கள். அவர்களை நம்பி ஒரு அமானிதம் ஒப்படைக்கப்படுகிற போதுதான் உண்மை தெரிய வரும், இவர்களிடத்திலே அமானிதம் இல்லை என்பது தெரிய வரும். ஆனால் இத்தனைக்கும் கொடுக்கல் வாங்கலில் அமானிதம் என்பது நம்முடைய மார்க்கத்தினுடைய அடிப்படையான அம்சம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மனிதனுடைய மார்க்க பற்றுக்கான அளவுகோலாக இந்த கொடுக்கல் வாங்கலை தான் வச்சாங்க. கொடுக்கல் வாங்கல யார் சரியா இருக்கிறானோ அவன் தான் தீன்தாரி. ஒரு முறை ஒரு வழக்கு ஹஜ்ரத் உமர் இடத்திலே வருகிறது. அந்த வழக்கில் சாட்சியாக ஒரு நபர் வருகிறார். இப்போ அந்த சாட்சி நேர்மையாளராக இருக்கணும், வாய்மையாளராக இருக்கணும். இப்போ நீதிபதியாக இருப்பவர் அந்த சாட்சிகளை குறித்து விசாரிப்பது கடமை. இவர் நல்லவரா கெட்டவரா எப்படிப்பட்டவர் விசாரிப்பது அவருடைய கடமை. அப்போ ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சாட்சியாக வந்திருக்கிற நபர்கள் குறித்து விசாரிக்கிறாங்க. இவர் எப்படிப்பட்ட ஆளு, இவர் சரியான ஆளா இல்லையா சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறான். அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு ஆள் சொன்னாரு, ஹஜ்ரத் உமர் அவர்களே, நான் இவரை பத்தி சாட்சி சொல்றேன், இவர் நல்ல ஆளுதான், இவர் நல்ல மனிதர் தான், இவருடைய சாட்சியை நீங்க ஏற்கலாம்னு சொல்றான். இப்போ உமர் தான் கேட்டாங்க, அவர் நல்ல மனிதர் என்று எப்படி சொல்கிறாய்? அவர் நல்லவர் என்று உனக்கு எப்படி தெரியும்? அவர் உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரா அப்படின்னு கேட்டாங்க. உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரரான்னு கேட்டாங்க. அம்மனிதர் சொன்னார், இல்லை, எனக்கு அவர் பக்கத்து வீட்டுக்காரர் அல்ல. இரண்டாவதா உமர் கேட்டாங்க, அவர் கூட நீ பயணத்தில் இருந்திருக்கிறாயான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், இல்லை. மூன்றாவதாக கேட்டாங்க, அவரோடு ஏதாவது வியாபாரம், அமானிதம், இரவல் இப்படி கொடுக்கல் வாங்கல் ஏதாவது செஞ்சிருக்கியான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னாங்க. உமர் சொன்னாங்க, அப்படியானால் இவரை பத்தி உனக்கு தெரியல, இவரை பத்தி நீ நல்லவர்னு சொல்ல முடியாது, நீ அவர் பள்ளிவாசலில் இருந்து வருவதை பார்த்திருப்பாய், அதை வைத்து நல்லவன் என்று சொல்லுகிறாய். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மனிதன் நேர்மையானவன் என்பதற்கு அவனுடைய கொடுக்கல் வாங்கலையும் அவன் அண்டை வீட்டுக்காரர்களோடு எப்படி பழகுகிறான் இதை வைத்துத்தான் ஒரு மனிதனுடைய நேர்மை தீர்மானிக்கப்படுகிறது. இன்றைய நம்மிலே பலரிடத்திலும் கூட இந்த நேர்மை தவறுகின்ற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். அமானிதமற்ற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். பல தீன்தாரிகளிடத்திலே கூட அமானித மோசடி, நம்பிக்கை மோசடி, வியாபாரத்திலே உடனிருந்தவர்களுக்கு மோசடி, உடனிருந்தவர்களுக்கு துரோகம் என்கிற ஒரு நிலையும் பார்க்கிறோம். ஆக இப்படி மார்க்கத்துல நாம பல குறைகளை வச்சிருக்கிறோம். அதே போல பார்க்கலாம், சிலர்கிட்ட அஹ்லாக் இருக்காது, நல்ல குணங்கள் என்னங்க இருக்காது. அவர்கிட்ட மற்ற தீனுடைய எல்லா அம்சங்களும் இருக்கும், அவருடைய தொழுகை சரியா இருக்கும், அவருடைய கொடுக்கல் வாங்கல் சரியா இருக்கும். ஆனா பார்த்தா குணத்துல வீக்காக இருப்பாரு. நற்குணங்கள்ல அவர்கிட்ட என்னங்க பலவீனம் இருக்கும். இத்தனைக்கும் நம்முடைய மார்க்கம் நற்குணத்திற்கு தருகின்ற முக்கியத்துவம் சாதாரணமானதல்ல. நாம் ஹதீஸிலே பார்க்கலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையிலே அல்லாஹ் தஆலா பாவம் செய்த அடியார்களை, தவறு செய்த அடியார்களை மன்னிக்கின்ற எத்தனையோ சம்பவங்களை நபி சொல்லியிருக்கிறான். பாவம் செய்த அடியார்களை மன்னிக்கிற சம்பவங்களை அல்லாஹ் குர்ஆன் என்னங்க பெருமானார் சொன்னாங்க. அந்த சம்பவங்களை பூரா நம்ம திரட்டி பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுகிற அந்த பாவிகளில் பெரும்பாலானவர்கள் அந்த மன்னிப்பை பெறுவதற்கு காரணம் நற்குணமாகத்தான் இருக்கும். நல்ல குணங்களின் மூலமாகவே அவர்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்குரியவர்களாக ஆகிறாங்க. ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இந்த நல்ல பண்புகள் நம்மிடத்திலே பஞ்சம், நற்குணங்களுக்கு நம்மிடத்திலே பஞ்சம், நல்ல அஹ்லாக்குகள் இன்றைக்கு நம்மிடத்திலே கிடையாது. அல்லாஹ் தஆலா திருமறையிலே பெருமானாருடைய வணக்கத்தை பற்றி சொல்வதை விட பெருமானாருடைய குணத்தை பற்றி தான் சொல்கிறான். இன்னக லஅலா ஹுலுக்கின் அதீம், நபியே நீங்கள் உயர்ந்த நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணத்தை பாராட்டித்தான் சொல்கிறான். நாம் பெருமா வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோமே ஆனால், பெருமானாருடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோமே ஆனால், இந்த நல்ல பண்புகளை கொண்டுதான் இஸ்லாம் வளர்ந்தது. பெருமானாருடைய நல்ல குணத்தின் மூலமாக, நல்ல பண்பாட்டின் மூலமாக ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார், ஒரு கூட்டம் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறது, ஒரு ஆயிரம் பேர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், குழுவாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அனைத்துக்கும் பின்னால் நீங்கள் பார்த்தீர்களேயானால் பெருமானாருடைய நற்குணம் தான் இருக்கும், பெருமானாருடைய நல்ல குணம் தான் பின்னால் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் யமாமா